இன்றைக்கி நாம் பார்க்குறது ஒரு அபூர்வம், அதிசயம், ஆனாலும் உண்மை. இது என்னங்க எல்லாம் பாக்கெட் பாக்கெட்டாக போட்டு வச்சுருக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு கேள்வி எழும்புது. ஆனால் என்னன்னு உங்களுக்கு சொல்ல தெரியலை. இதில் ஒரு 8 விதமான மூலிகை ஒரு தம்பிக்கு பார்சல், இங்கே இல்லை வெளிநாடு போகுது. பிரச்சனை என்ன, இதை நீங்களும் ஃபாலோ பண்ணலாம். இதில் இந்த நான் 8 ஐட்டங்களில் 5 ஐட்டங்கள் கடையில் கிடைக்கும். கொஞ்சம் விலை கூடுதல் தான், இருந்தாலும் வாங்கி நீங்களும் சாப்பிடலாம். பாக்கி 3 நம்ம கைப்படத்தான் செஞ்சாகணும். அப்படிப்பட்ட விஷயங்கள் தான் நம்ம கொடுக்கறது. இது 3 மாதத்துக்கான மருந்து. பிரச்சனை என்ன? கைப்பழக்கம், மது பழக்கம், இந்த 2 பழக்கம் இருந்துச்சுன்னாவே மனுஷன் மனுஷனாகவே இருக்க முடியாது, தோன்றுவான். அந்த துவழ்ச்சியில் இருந்து தளர்ச்சியில் இருந்து அவன் துள்ளி குதிக்கணும்னா இதுதான் அவனுக்கு பெஸ்ட் அப்படின்னு ஐயா தீர்மானித்து அனுப்புகிறாரு. இதில் என்னென்னலாம் கலக்கிறோம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிடுங்க. நீர்முள் உங்களுக்கு கடையில் கிடைக்கும், நாகமல்லி உங்களுக்கு கடையில் கிடைக்கும், பெரிய ஈச்சம்பழ கொட்டை அது கடையில் கிடைக்காது, அது நம்ம தயார் பண்ணிக்கிறோம். முசலி அது உங்களுக்கு கடையில் கிடைக்கும், விலை கொஞ்சம் கூடுதல், அது ஒரிஜினல் நேச்சுரல் வாய்க்காரன்னு கூட சொல்கிற பழக்கம் உண்டு. இன்னும் சில ஐட்டங்கள் நெரிஞ்சல், பால்முதுகின், சதாவரி இதெல்லாம் உங்களுக்கு கடையில் கிடைக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன இதுகளை எடுத்து நீங்களாகவே நம்மளுடைய பழைய பதிவுகளில் நீங்கள் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அதில் என்னென்னலாம் போட்டு மிஸ் பண்ணணும், எப்படி மிஸ் பண்ணணும், எவ்வளவு தேன் எடுத்துக்கணும், எவ்வளவு நெய் எடுத்துக்கணும், அதை சாப்பிட்டு பால் சாப்பிடலாமா அல்லது பால்லே கலக்கி சாப்பிடலாமா, எது உங்களுக்கு பெஸ்ட்டோ அதை நீங்களே தீர்மானிக்கலாம். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கு உள்ள நிலவரம் ஆகாரமே ஒரு விஷமாக தான் தெரியுது. பச்சை தண்ணி கூட இன்றைக்கி பாய்சனாக தான் தெரியுது. அந்த வகையினால் நீங்கள் எவ்வளவு பாதிப்பில் இருக்கீங்கிறது தெரிஞ்சு தான் இந்த சொல்யூஷனை நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி அவசியம்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, அதே தான் வாட்ஸ்அப், அதே தான் கூகுள் பே. பே பண்ணிவிட்டு அட்ரஸுக்கு வாட்ஸ்அப்புக்கு அனுப்பலாம். இல்லை நாங்கள் இது மாதிரி வாங்கி சாப்பிட்றோங்கய்யா அப்படின்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக வாங்கி சாப்பிட்லாம். உங்களை மாதிரி ஏழை எளியவர்களுக்கு இந்த ஏழை வைத்தியன் நிச்சயமாக கடமைப்பட்டிருக்கேன். இன்னும் பலதும் காட்டுறதுக்காக காத்துட்ருக்கேன். உங்கள் ஆதரவு, சப்போர்ட், சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி இன்னும் அதை பிரம்மாண்டமாக கொண்டுட்டு போனீங்கன்னா புதுமை புதுமையான விஷயங்கள் நிச்சயமாக உங்களுக்கு வரும். இப்போ இதை 3 மாதம் அவர் சாப்பிட்டாருன்னா என்ன நினைக்கும், என்ன நடக்கும்? ஏற்கனவே நிறைய பேர் அந்த மாதிரி இருக்காங்க. 60 வயசில் சாப்பிட்டவங்களும் இருக்காங்க, 70 வயசில் சாப்பிட்டவங்களும் என்கிட்ட இருக்காங்க. அதெல்லாம் வந்து ஆதாரப்பூர்வமாக நான் காமிக்கவும் ரெடியாக இருக்கேன். பட் அவங்க பேர் ஊரெலாம் சொல்லக்கூடாதுங்கிறது தான். அதனால் உங்களுக்கும் எந்த வயசாக இருந்தாலும் கவலை இல்லை, பத்தியம் கிடையாது, பக்க விளைவு கிடையாது, நிச்சயமாக ஜெயிப்பீங்க. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில்.